இலங்கையே சின்ன பின்னமாக்கி இருக்கக்கூடிய இந்த டிட்வா புயல்ல உயிரிழந்தவர்கள் என்ற எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாக உயர்வடைஞ்சிருக்குது. காணாமல் போனாக்கள் என்ற எண்ணிக்கை முன்னூற்றி அறுபத்தி ஆறா இருக்குது. இந்த எண்ணிக்கை இதோட நிப்பாட்டுப்பட இல்லை. இன்னமுமே உயிரிழந்தவர்களை எடுக்கிறதும் காணாமல் போனவர்களை தேடுகின்ற அந்த பணி என்றதும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இந்த வகையில இலங்கை வரலாற்றிலேயே இது இலங்கைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகவும் ஒரு இரண்டாவது பெரிய அனர்த்தம் என்று சொல்லி நாங்க சொல்லலாம். முதலாவது அனர்த்தம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு சுனாமி. அந்த ஒரு பேரழிவுக்கு பிறகு இப்ப மிகப்பெரிய ஒரு பேரழிவு இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு டிட்வா புயல் அப்படின்னு நாங்க சொல்லிக் கொள்ளலாம். இந்த ஒரு புயலினால எங்களுடைய நாடு இழந்தது ஏராளம். எத்தனையோ உயிர்கள், எத்தனையோ உடைமைகள் என்று சொல்லி அவ்வளவுமே இல்லாம போயிட்டது. இந்த ஒவ்வொரு நாளும் நாங்கள் இப்ப இந்த அனர்த்தத்துக்கு பிறகு சமூக வலைதளங்களை எடுத்து ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் பார்க்கக்குள்ளதான் எங்களுக்கு தெரிய வருது இதன் ஒரு தாக்கம் வந்து எவ்வளவு தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் காணொளிகளை பார்க்கக்குள்ளதான் எங்களுக்கு தெரிய வருது. இப்படி பார்க்கக்குள்ள இந்த முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து உயிரிழந்தவர்கள், முன்னூற்றி அறுபத்தி ஆறு காணாமல் போனவர்கள் அப்படின்றது நான் வெறுமனையே சொல்லேக்குள்ள அது உங்களுக்கு ஒரு எண்ணிக்கையாக தென்படலாம். ஆனா இந்த இறந்து போன ஒவ்வொருவருக்கு பின்னாலையும் ஒவ்வொரு குடும்பம் இருக்குது. அப்ப அந்த குடும்பம் வந்து இனி நிற்கதையாக நிக்க போகுது அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இயற்கையை பகைத்து கொண்டு இயற்கையிட்ட இருந்து வென்றவர்கள் யாருமே கிடையாது. இதுல ஒரு முக்கியமான நான் ஒரு விஷயத்தையும் சொல்லணும். என்னன்னா, இழந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த இழப்பினுடைய வலி என்ன என்று அதனுடைய ஆழம் வந்து தெரியும். அப்படி நாங்கள் சில இந்த சமூக வலைதளங்களை பார்க்கக்குள்ள சில பேருக்கு இப்ப வந்திருக்கிற இந்த டிட்வா புயலால அவர்கள் வந்து பாதிக்கப்படாத ஒரு நபர்களா இருக்கேக்குள்ள இந்த ஒரு அனர்த்தம் அவர்களுக்கு வெறுமனே ஒரு வெறும் விளையாட்டா இருக்குது. இந்த ஒரு மழைக்குள்ள நின்று அவர்கள் ஒரு பக்கம் தங்கண்டி ஒரு ரீல்ஸ் எடுக்கிறது, காணொளி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நகைச்சுவையான பதிவுகள் என்று சொல்லி இதெல்லாத்தையும் பார்க்கக்குள்ள எவ்வளவு தூரம் ஆத்திரம் பெறுது. ஏன்னு சொன்னா எங்கட நாடு இந்த ஒரு நிலைமையால எவ்வளவுத்தையோ இழந்துட்டுது. நேற்றைக்கு இரவும் கூட ஒரு மண் சரிவு நடந்திருக்கு. இந்த அனர்த்தம் முடிஞ்சு ஒரு மண் சரிவு நடந்திருக்குது. இப்ப நான் காணொளி பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். எங்களோட பக்கத்துல வந்து உங்களுக்கு ஒரு சத்தம் கேட்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். அந்த சத்தம் என்னன்னு சொன்னா, வீட்டுக்கு மேல வந்து ஒரு மரம் ஒன்று விழப்போகுது. அந்த மரத்தை வந்து அப்புறப்படுத்துறதுக்கான ஒரு நடவடிக்கை தான் அங்க நடக்குது. அப்படி அந்த தாக்கத்துல இருந்து இன்னும் நாங்கள் முழுமையா விடுபட இல்லை. ஆனா இன்னும் பலருக்கு வந்து அது ஒரு விளையாட்டு வேடிக்கையுமா இருக்குது. நிச்சயமா அப்படி இயல்பா கலந்து போகாதீங்க. ஏனெண்டா இழப்புன்றது வந்து இழந்தவர்களுக்கு தான் தெரியும்ன்றதை தாண்டி நாங்கள் ஒரே நாட்டுல இருக்கிற மண்டேக்குள்ள ஒரு பகுதியில ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றக்குள்ள அந்த உணர்வு வந்து எங்களுக்குள்ள இருக்கணும். இல்லையாட்டா நாங்கள் மனிதர்களா இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. நேற்றைய தினம் இந்த லுணுகல பகுதியில அங்க வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விமான அதாவது ஹெலிகாப்டர் மூலம் வந்து உதவி வழங்குறதுக்காக இரண்டு விமானிகளை உள்ளடக்கிய ஒரு ஹெலிகாப்டர் வந்து அந்த இடத்துக்கு வருது. அங்க வரைக்குள்ள அந்த ஒரு ஹெலிகாப்டரை அங்க தரை இறக்க முடியாம அந்த ஹெலிகாப்டர் அப்படியே வெள்ளத்துல வந்து விழுந்து அந்த விமானி வந்து உயிரிழந்திருக்கின்றார். அந்த விமானிக்கு கூட ஒரு குடும்பம் இருக்கு. அவர் ஒரு சிறுவனுடைய ஒரு ஒரு சின்ன குழந்தையினுடைய ஒரு தந்தை. அப்ப இன்றைக்கு அந்த குழந்தையினுடைய அந்த தந்தையார் இல்ல, அந்த குடும்பம் இல்ல. இத்தனைக்கும் அந்த விமானிக்கு வந்து மூவாயிரம் மணத்தையாளங்கள் பயண அனுபவம் இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் தங்களோட வெள்ளத்தில இருந்து மக்களை காப்பாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி இப்ப முப்படைகளும் இறங்கி வேலை செய்திருக்கிறார். அப்படி எங்கட நாட்டுல மக்களை காப்பாத்த வேணும் அப்படின்னு சொல்லி போராடி கூட உயிர்கள் போயிருக்கிட்டேக்குள்ள இதை நாங்கள் இலகுவா எடுத்துக்கொண்டு கடந்து போற ஆக்களை வந்து நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னு தெரியல. இந்த ஒரு அனர்த்தத்தின் விவரங்கள் வந்து இப்ப இப்பதான் வெளியாகி கொண்டிருக்குது. இதன்படி நாங்க பார்க்கக்குள்ள மலையக பிரதேசம் தான் அதிக அளவுல இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு பிரதேசமா இருக்குது. பதுள, கண்டி, நுவரெலியா இந்த மாவட்டங்கள் தான் அதிக அளவுல வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. கண்டியில எல்லாம் எழுபது மரணங்கள் பதிவாகி இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இன்றைக்கு காலையில சமூக வலைதள கணக்கை பார்க்கக்குள்ள அதுல ஒரு காணொளி வந்து என்ன சுரி ரெண்டு தைக்குது. எப்படின்னு சொன்னா, அந்த வெள்ளத்துக்குள்ள இருந்து முப்படையினர் என்ன செய்யணும் என்று சொன்னால் ராணுவ வீரர்கள் வந்து அவர்களை வந்து காப்பாற்றி கொண்டு போயினும் படகுல கொண்டு போயிட்டு இருக்கேக்குள்ள அதுல ஒரு அம்மா என்ன செய்யறான்னு சொன்னா அந்த ராணுவ வீரர்கள்ட காலை தொட்டு வந்து கும்பிடுறா. உண்மையில அது எவ்வளவு ஒரு நெகிழ்வான விஷயம் அப்படின்னு சொன்னா, தங்களோட உயிரை காப்பாற்றின அவர்களை வந்து அந்த இடத்துல அவர்கள் வந்து தெய்வமா பாக்கினோம் அப்படி என்றதெல்லாம் எங்க எவ்வளவு ஒரு பெரிய ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு கோர தாண்டவம் ஆடி இருக்கு இந்த ஒரு புயல். இந்த புயல்ல இருந்து எங்களுடைய நாடும் எங்களுடைய மக்களும் வந்து விரைவில் மீண்டு வரணும் அப்படின்றதுதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது. இதை விட இன்னும் ஒரு பதிவொன்றை நான் பார்த்திருந்தேன் நான் சமூக வலைதள கணக்குல. அது எனக்கு சரியான ஒரு கோபமா இருந்தது. என்னன்னு சொன்னா, இப்ப இந்த ஒரு புயல்ல சிங்களவர்கள் அழிவதை காண்றதுக்கு எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னாவா, அவர்கள் இப்படித்தான் எங்களுடைய தமிழர்களை அழிக்கைக்குள்ள வந்து சிரித்து கொண்டிருந்தவர்கள். ஆக இந்த புயலினால அவர்கள் அழிஞ்சு போகைக்குள்ள எனக்கு பாக்குறதுக்கு மகிழ்ச்சியா இருக்குண்டு ஒருவர், அதுவும் அதுவும் ஒரு தமிழர் வந்து இந்த ஒரு பதிவு ஒன்றை விட்டு இருந்தவர். உண்மையில எங்களுடைய தமிழினத்தை நாங்க இழந்திருக்கிறோம்ன்றது வேதனை, அது என்றைக்குமே அது ஒரு வேற விஷயம். அதை நாங்கள் இன்னும் ஒரு முறை நாங்கள் பேசிக்கொள்வோம் அந்த விஷயத்தை. ஆனா இது ஒரு இயற்கை அனர்த்தத்துல இப்படியான உயிரிழப்புகள் ஏற்படுது. இந்த உயிரிழப்பை பார்த்து எனக்கு மகிழ்ச்சியா இருக்க மனுஷ என்மங்களே இல்ல அப்படின்றதுதான் குறிப்பா கூற வேண்டிய விஷயம். இன்றைக்கு இந்த உயிரிழப்புகள் விவரங்களை அப்படியே பார்த்து கொண்டு வரைக்குள்ள நாங்கள் நேற்றைய தினம் காணொலி ஒன்று பதிவு செய்யக்குள்ள இந்த கலா ஓயாவில காணாம போன அந்த யாழ்ப்பாண இளைஞனை தேடுகின்ற பணி நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இரண்டா இங்க யாழ்ப்பாணத்துல ஒரு தனியார் வங்கியில முகாமையாளராக பணியாற்றக்கூடிய ஒரு இளைஞர், அவரை காண இல்ல. அதாவது யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு போகைக்குள்ள இடையில வந்து ஓயாவில வந்து ஆஹ் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினதால அந்த இடத்துல இருந்து அந்த இளைஞனை காணல அப்படின்னு சொல்லி பார்த்திருந்த நாங்கள். அந்த இளைஞன் இன்றைக்கு காலையில வந்து சடலமா மீட்கப்பட்டிருக்கிறார். உண்மையில இந்த ஒரு விஷயமும் மிக மிக ஒரு சோகமான ஒரு விஷயமா தான் இருக்கு. அடுத்தடுத்து இப்படியான மரணங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்குள்ளையும் அதிகப்படியான கவலை எங்களுக்கு ஏற்படுத்துது. இப்படி நாங்கள் பார்க்கக்குள்ள வட்டுவாகல் பாலம் வந்து உடைஞ்சிருக்கு. அதனால இந்த பயணம் செய்யறதுன்றது வந்து இப்பொழுது மிகவும் சிரமமா இருக்குது. அதனால அந்த இடத்துல வந்து பயணம் போறாக்கள் வந்து மிக மிக அவதானமா இருக்கும். இதை விட வந்து நேற்றைய தினம் பார்க்கக்குள்ள யாழ்ப்பாணத்துல வந்து இதுவரைக்குமே அஹ் நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு உயிரிழப்புகள் அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்திருந்த நாங்கள். அதுல ஒரு உயிரிழப்பு என்ன நடந்ததுன்னு சொன்னா, இந்த பொன்னாலை பகுதியை சேர்ந்து ஒரு அறுபத்தி மூன்று இருக்கிற அறுபத்தி மூன்று வயது இருக்கிற ஒரு நபர் ஒருவர் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க, அதாவது அந்த கரையில நின்று மீன் பிடிக்க போயிருக்கிறார். அதுலதான் தவறுபட்டு அவருடைய சடலம் கரை ஒதுங்கி இருந்தது. உண்மையில இப்ப அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால விடுக்கப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான எச்சரிக்கையில ஒன்றுதான், யாருமே கடலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்றது. இப்ப உங்களுக்கு பாக்கியக்குள்ள வந்து அமைதியாக இருக்கும், ஆனா இன்னமும் இந்த நிலைமைகள் வந்து சீராக இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லோடு. ஆக நிச்சயமாக உங்களுடைய உயிர்கள்ல வந்து எல்லாருமே அக்கறை உடைய ஒரு ஆக்களா இருங்கும் அப்படின்றதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் வந்து, நீங்க சமூக வலைத்தளங்களை பாவிக்கிற ஒரு நபரா இருந்தா தயவு செய்து பொய்யான ஒரு தகவல்களை வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரப்பாதீங்க. ஏனெண்டா சமூக வலைத்தளங்களை நாங்கள் பார்த்துதான் பல தகவல்களை வந்து தெரிஞ்சு கொள்றோம். அப்படி இருக்கேக்குள்ள நீங்கள் பரப்புகின்ற அந்த பொய்யான தகவல்களினால வந்து எத்தனையோ விதமான ஒரு இழப்புகள்ன்றது ஏற்படும். இப்படி நாங்க பார்க்கக்குள்ள இப்ப இந்த களனி கங்கையினுடைய நீர்மட்டம் அதிகரிச்சிருக்கிறது தெரியும். ஆனால் களனி கங்கை உடைப்படுத்தால் அது எத்தனையோ விதமான அழிவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். இப்ப சமூக வலைதள கணக்குகள்ல சில பேர் வந்து களனி கங்கையின் ஒரு பகுதி உடைப்படுத்து விட்டது அப்படின்னு சொல்லி எல்லாம் தகவல் பரப்பினோம். ஆனா அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரே சொல்லி இருக்கிறோம் என்னன்னு சொன்னா, இப்ப களனி கங்கை வந்து உடைப்பு எடுக்கல, அதனால இப்போ யாருமே பயப்பட தேவையில்லை, இருந்த பொழுதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறோம். ஆஹ் ஆகையினால பொய்யான தகவல்களை கூட நீங்கள் உங்களுடைய சமூக வலைதள கணக்குகள்ல வந்து பதிவிடாதீங்க அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொருவருமே உங்களுடைய உயிர்களை வந்து பாதுகாத்து கொள்ளுங்கோ. இது ஒரு முக்கியமான தருணத்துல இருக்கிறோம். இது ஒரு விளையாட்டான விஷயம் இல்ல. இயற்கையை வென்றவர்கள் யாருமே கிடையாது. இயற்கைக்கு மீறிய ஒரு சக்தி எதுவுமே கிடையாது. எல்லாருமே உங்களுடைய பாதுகாப்புல அவதானமுடையவர்களா இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகின்றேன். வெறுமனையே இந்த உயிரிழப்புகள் எண்ணிக்கை அதிகரிக்குது அப்படின்னு பார்க்காதீங்கோ. உயிரிழப்பு ஒவ்வொரு உயிரும் வந்து எவ்வளவு பெருமதியானது, அதை இந்த இயற்கையை அழிச்சு கொண்டு போகுதுன்றது மிக மிக கவலையான ஒரு விஷயம். நேற்றைக்கு நடந்த ஒரு மண் சரிவுல ஒரு ஒரு கிராமமே காணாம போயிருக்கு. மீட்கிற பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றேக்குள்ள நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு இழப்பு இலங்கையை பொறுத்த வரைக்கும். அஹ் பல நாடுகள் இலங்கைக்கு உதவுறதுக்காக முன் வந்திருக்குது. இன்றைக்கு கூட இந்தியாவில இருந்து ஒரு உதவி கப்பல் ஒன்று வந்து இலங்கைக்கு வந்திருக்குது. அந்த உதவி கப்பல்ல வந்து நிறைய பொருட்கள் வந்திருக்கு. அந்த பொருட்கள் எல்லாமே கிழக்கு மாகாணத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்படும் அப்படி என்று சொல்லப்படுகின்றது. இன்றைக்கு கூட நியூசிலாந்து இலங்கைக்கு உதவுவதாக சொல்லியிருக்கு. ஏற்கனவே மாலைத்தீவு, இந்தியா போன்ற நாடுகள், சீனா போன்ற நாடுகள் எல்லாம் உதவி செய்யறதாக உதவி செய்வதாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆக நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. தொடர்ந்தும் எங்களுடைய இந்த விவரங்களை பற்றி பேசுவோம். நன்றி.